Kamrudin வந்து மாற்றி மாற்றி வந்து பேசுகிறான், எல்லாத்தையும் பேசிட்டு வந்து சாரி கேட்குறதா அவனோட வேலையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு 3 பேர் வழக்கம் போல் திரும்பவும் பேக் டு the form அப்படிங்கிற மாதிரி Prajean, Divya, Sandra உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு இப்போ நம்ம விஜே பார்வதி பற்றி பேசுகிறாங்க. இந்த மாதிரி ரொம்ப டிலே பண்ணிட்டா ஃபுட்டு, எல்லாருக்குமே ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அமித்தோட ட்ரூ ஃபேஸ் வந்து வெளியே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அமித் சைலண்டெல்லாம் இல்லை, இந்த டாஸ்கில் வந்து அவரோட உண்மையான முகம் வந்து வெளியே வந்துருச்சு, ஸோ ரொம்ப தூரம்லாம் வந்து நிற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி Prajean ஒரு பக்கம் சொல்ல, அதுக்கப்புறம் கேமரா இருக்கிறனால அவருக்கு வந்து பேச தெரியல, ஏதாவது ஒன்று பேசிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்க ட்ரை பண்ணுறார் அப்படிங்கிற மாதிரி திவ்யாவும் சாண்ட்ராவும் வந்து அமித் பற்றி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா லைட்டாக வந்து திவ்யாவுக்கும் கம்ருதீனுக்கும் ஒரு பிரச்சனை நடந்தது. ஸோ அதில் திவ்யாவை வந்து திட்டியும் செஞ்சுருப்பார். ஸோ அதுக்கப்புறம் எப்போயும் சாரி கேட்க போயிருப்பார் போல். ஸோ அந்த ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் வந்து பேசிட்டு பேசிட்டு சாரி கேட்பேன், நம்ம என்ன அக்செப்ட் பண்ணிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து வியானாவும் பற்றி பேசுகிறாங்க. ஸோ வியானாவும் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி தான் வந்து பண்ணா. எனக்கு தெரிஞ்சு இப்போ டாஸ்க்குங்கிறனால ஒரு மாதிரி இருந்தால் இப்போ திரும்பவும் வந்து பழைய மாதிரி ஆயிடுவா அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ இவங்க 3 பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க 3 பேர்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன ஒரு பிரச்சனையாக நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இவங்களே வந்து அசியூம் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இந்த ஒரு ஸ்கூல் டாஸ்கில் யாருமே வந்து அந்த ஒரு வெஞ்சன்ஸ் வச்சு ப்ளே பண்ண மாதிரி எங்கேயுமே வந்து தெரியல. பட் இவங்களும் அந்த மாதிரி தான் வந்து நல்லா ஜாலியாக தான் வந்து ப்ளே பண்ணாங்க. சரி இவங்களும் வந்து நார்மல் ஆகிட்டாங்கன்னு பார்த்தா திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா பழைய மாதிரி எப்படி பேசுவாங்களோ இப்போ ஏதோ ஒரு பெரிய ஒரு டாஸ்க் முடிஞ்சிருக்கு, அதில் பேசுகிற மாதிரி இவங்க வந்து பேசிகிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.